பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவாம்மா, இந்த உணவை வந்து அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுங்க, இல்லை ஏஜ் ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த உணவில் எல்லாம் அதிகமான கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். பேசிக்காகவே நம்ம உடலில் ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஈஸ்ட்ரோஜன் லெவல் நம்ம பாடியில் ஹார்மோன் லெவல் குறையும் பொழுது தான் இந்த பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய ஏற்படுதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த பீரியட்ஸ் ரெகுலராக வரணும்னா எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பை வலிமை சேர்க்கக்கூடிய உணவுகள் என்ன, இல்லை பேசிக்காக அதாவது கீரைகள் எடுத்தால் நமக்கு ஓகேவா, இல்லை காய்கறிகள் ஏதாவது எடுக்கலாமா, இதுக்கு ஹெர்பல்ஸ் வந்து ஏதாவது நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவசரமான உலகத்தில் பெண்கள் வந்து பீரியட்ஸ் நமக்கு எவ்ரி மந்த் வருதா இல்லையான்னு கூட நம்ம கவனிக்காமல் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் பார்க்குறோம், ஆமாம் இல்லை டூ மந்த்ஸாக நமக்கு பீரியட்ஸ் வரலையே என்னவா இருக்கும். சரி ஸ்கேன் எடுத்து பார்த்து உள்ளே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இது அப்போவே நம்ம கவனிச்சிருந்தா ரொம்ப எளிமையாக இது வந்து சரி பண்ணியிருக்கலாமேன்ற மாதிரி நினைப்போம்.